கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கவுண்டருக்கு வாக்களிக்கிறார்கள், தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தேவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வன்னியர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். நாம் மட்டும் ஏன் மற்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? அன்பான சமுதாயத்தில் பிறந்து தேவேந்திர சர்டிபிகேட்டை காட்டி அனைத்து கட்சியிலும் இன்று வெற்றி பெற்றுவிட்டு அந்த கட்சியின் அடிமைகளாக இருக்கிறார்களே தவிர நமது சமுதாய மக்களுக்காக யாரும் பாடுபடவில்லை.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
தேவேந்திர சொந்தங்களே, நாம் ஏன் இன்று இங்கு எதற்காக கூடியிருக்கிறோம் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நோட்டீஸில் இருக்கும் நபர்கள் அனைவரையும் படித்ததாக கருதி கொள்ளுங்கள். நாம் இந்த தமிழ் சமுதாயத்திலே 98 லட்சம் பேர் இருக்கின்றோம் தமிழ்நாட்டில். ஆனால் நமக்கு ரிசர்வ் தொகுதிகளில், அதாவது தனி தொகுதிகளிலே நமக்கு 12 சீட்டு 11 சீட்டு மட்டும்தான் தருகிறார்கள். அவர்கள் அரசியல் கட்சிகளுடைய அடிமைகளாகவே இருக்கிறார்கள். நாம் தான் அவர்களை தேவேந்திர சமுதாயத்திலே நமது எம்எல்ஏ நத்தத்தில் வெற்றி பெற்றார்கள், விளாத்திக்குளத்திலே வெற்றி பெற்றார்கள், கிருஷ்ணராயபுரத்திலே வெற்றி பெற்றார்கள், ஒட்டப்பிடாரத்திலே வெற்றி பெற்றார்கள், தாராபுரத்திலே வெற்றி பெற்றார்கள் என்று சொல்கிறோம். ஆனால் அவர்கள் இந்த தேவேந்திர சமுதாயத்தில் பிறந்து தேவேந்திர சர்டிபிகேட்டை காட்டி அனைத்து கட்சியிலும் இன்று வெற்றி பெற்றுவிட்டு அந்த கட்சியின் அடிமைகளாக இருக்கிறார்களே தவிர நமது சமுதாய மக்களுக்காக யாரும் பாடுபடவில்லை. ஆகவே இனி வரும் காலத்தில் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அல்லது உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், எந்த தேர்தலாக இருந்தாலும் நாம் நமது சமுதாயத்தின் சார்பாக ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி கொண்டு நமது இனத்தவர்களை, அரசியல் சார்பற்றவர்களை நாம் போட்டியிட செய்து வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் யார் என்று காட்ட முடியும். உதாரணத்துக்கு கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கவுண்டருக்கு வாக்களிக்கிறார்கள், தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தேவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள், வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வன்னியர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். நாம் மட்டும் ஏன் மற்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? அன்பிற்குரிய தேவேந்திரர்களே, ஒவ்வொருவரும் தேவேந்திரனுக்கு பிறந்தவன் இனி எவருக்கும் வாக்களிக்க கூடாது. அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லை என்கிறார்கள், தேவேந்திரர் ஓட்டு இதை திருநாய்களுக்கும் இல்லை என்று சொல்லுங்கள்.
வடக்கே இருப்பவர்கள் வன்னியர்களா மற்றவர்களுக்கு வாக்களிக்கிறார்களா? இல்லையே, கவுண்டர்கள் மட்டும் கவுண்டர்களுக்கே வாக்களிக்கிறார்கள். தேவரின கூட்டமைப்பு என்று அவர்கள் அவர் சமுதாயத்துக்கே வாக்களிக்கிறார்கள். நாம் மட்டும் ஏன் அனாதையாக இருக்க வேண்டும்? நாடார்கள் அவர்கள் சமூகத்தை சேர்ந்தவருக்கே வாக்களிக்கிறார்கள். அப்படி நாடார்களுக்கு சீட்டு தரவில்லை என்றால் ஒரு சுயாட்சியாக நிறுத்தி வெற்றி பெற செய்கிறார்கள். உதாரணத்துக்கு ராதாபுரம் தொகுதியிலே கடந்த தேர்தல் நடந்த 2000 தேர்தல் என்று நினைக்கின்றேன். தற்போதைய சபாநாயகர் அப்பா அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸில் சீட்டு தரவில்லை. ஆகவே அவர் சுயாட்சியாக நின்று வெற்றி பெற்றார். அந்த அப்பாவு சுயாட்சியாகத்தான் நின்று வெற்றி பெற்றார். ஆனால் நம்ம சமுதாயத்தில் பிறந்தவர்கள் ஏன் மற்றவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும்? ஆகவே தேவேந்திரருக்கு பிறந்தவர்கள் இனி எந்த தேர்தலிலும் தேவேந்திரர்களுக்கே வாக்களிக்க வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாவீரன், என்னை 12 வயதிலிருந்தே எனக்கு அறிமுகமாகி சின்னம் சிறு வயதிலிருந்தே அறிமுகமாகி இன்று வரை எனக்கு உறுதுணையாக இருக்கும் MK நிறுவன தலைவர் MK Vishnu Murugesan அவர்களையும் நான் 10 வயதிலின்றே என்னை இந்த சமுதாய கூட்டத்தில் கரூரில் அறிமுகப்படுத்தி இன்று வரை பல கூட்டங்களுக்கு அழைத்துக் கொண்டு ராஜதேவேந்தர் சுவாமி அவர்களையும் வணங்கி விடைபெறலாம் என்று கருதினாலும் கூட எனது இந்த சிறியவன் பேச்சை கேட்டு கரூரிலிருந்து வந்திருக்கும் மாவீரன் யார் தேவேந்திரன் என்று சொன்னாலும் அவர்களுக்காக தனது உழைப்பதையும் ஊதியத்தையும் கொடுத்து தன்னுடைய வருவாயெல்லாம் அதற்காக செலவழித்துக் கொண்டிருக்கும் கரூர் மாவீரன், சென்னை மற்றும் பல ஊர்களுக்கு சென்று இந்த சமுதாயத்துக்காக பாதிக்கப்பட்டுள்ள சேவை செய்து கொண்டிருக்கும் கஸ்தூரி முருகேசன் என்கிற ராஜாமணி முருகேசன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். தயவு செய்து வாருங்கள். இவர் தனக்காக வாழாமல் இந்த சமுதாயத்துக்காக தன்னுடைய உழைப்பை ஊதியத்தை தனது பூர்வீக கிராமத்தில் தோட்டங்களை எல்லாம் விற்று இந்த சமுதாயத்துக்கு செலவு செய்தவர். கள்ள விரைவில் பிறந்தவர்கள் எல்லாம் நம்ம சமுதாயத்தை சொல்லி தேர்தலில் நின்று பணம் சம்பாதிக்கிறார்கள். நல்ல உறவில் பிறந்த தேவேந்திரர்கள் நாம் ஏன் தேர்தலில் நிற்கக்கூடாது? கள்ள உறவில் பிறந்தவர்கள் எல்லாம் தேவேந்திர சமுதாயத்தை பேரச் சொல்லி தேர்தலில் நின்று வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏன் இப்பொழுது நமது தமிழ்நாடு தேவேந்திர மக்கள் கட்சியின் நிறுவனர் ஐயா முருகேசன் அவர்களுக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு பெற்று தன்னுடைய சொத்துக்களை இழந்து இந்த சமுதாயத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் கஸ்தூரி முருகேசன் என்கிற கரூர் ராஜாமணி முருகேசன் அவர்கள் பொன்னாடை போட்டு சிறப்பு செய்கிறார்கள். அனைவரும் கைதட்டி எழுந்தின்று ஆரவாரம் செய்யுமாறு தேவேந்திர மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாடாதிபதி ஐயா அவர்கள் இந்த சமுதாயத்திற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அவர் நினைத்திருந்தால் பேராசிரியராக கூட போயிருக்கலாம், ஒரு கல்லூரியின் முதல்வராக கூட ஆகியிருக்கலாம். அவர் அவ்வளவுப்பட்ட திறமை. ஆகவே மீண்டும் மீண்டும் நான் மற்ற கருத்தை பேசவில்லை. நமது சாதிக்காரர்கள், நமது இனத்துக்காரர்கள் மற்ற கட்சியில் இருந்தால் இனி நாம் எப்பொழுதும் ஓட்டு போடக்கூடாது. நமது இனத்தவர்களுக்கே நாம் ஓட்டு போடாது கூடாது என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அவர்கள் திராவிட கட்சிகளின் திரைப்பட கட்சிகளின் அடிமைகளாகவே இருக்கிறார்கள். ஆதி திராவிடர் எடுத்துக் கொள்ளுங்கள், 7 பாராளுமன்ற தொகுதியில் 5 அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் அந்த இனத்தை தான் சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு பெரம்பலூர் ஆண்டிமுத்து ராஜாவை எடுத்துக் கொள்ளுங்கள். பாராளுமன்றத்திலே மந்திரி சபை கூட்டத்தில் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். நம்மவர் எவராவது ஒருவர் மந்திரி ஆகியிருக்கிறாரா அருணாச்சலத்திற்கு பிறகு? ஆகவே இனி வரும் தேர்தலில் தேவேந்திர ஓட்டு எந்த திருநாய்களுக்கும் இல்லை, அரசியல் கட்சிகளின் அடிமைகளான நமது தேவேந்திரர்களுக்கும் இல்லை. நாமே ஒரு ஒரு தொகுதிக்கு 5000 ஓட்டு வாங்கினாலும் சரி, அது 1500 ஓட்டு வாங்கினாலும் சரி, நாம் தேர்தலில் நின்று நமது ஓட்டு சதவீதத்தை காட்ட வேண்டும். உதாரணத்துக்கு நமது திருமாவளவனை போல, உதாரணத்துக்கு நமது ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களைப் போல. ஏன் நமது ஐயா என்று சொல்கிறேன் தெரியுமா? வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திரர் என்று அந்த காலத்திலே பிரித்து விட்டார்கள். இன்று வரை ஒற்றுமையாக இருந்தால் இந்த நாட்டை பிடித்திருப்பார்கள். ஆகவேதான் பிரித்து விட்டார்கள். நாம் ஆண்ட சமுதாயம் அடிமைப்பட்ட சமுதாயம் அல்ல. பல அடிமை சாதிகளோடு நாடாண்ட சேர சோழ பாண்டிய வம்சத்தைச் சேர்ந்த நம்மளை இழி சாதிகளோடு சேர்த்து நம்மளை கீழ்நிலை கொண்டு வந்து விட்டார்கள். பார்த்தாலே தீட்டு என்று சொன்னவர்களெல்லாம் இன்று நாடாளுகின்றார். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் அவருடைய போட்டா இருக்கிறது. தேவேந்திரன் மட்டும் ஏன் தெருநாய்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும்? இனி எந்த காலத்திலும் தேவேந்திரன் எந்த தெருநாய்களுக்கு ஓட்டளிக்க மாட்டான். தேவேந்திரன் ஓட்டு தேவேந்திரனுக்கே. அதில் ஒரு சிறு குறிப்பு என்னவென்றால், இனி வரும் தேர்தலிலே நாம் அனைத்து தேர்தலிலும் அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நமது தேவேந்திர குலத்தைச் சேர்ந்த அடிமைகளுக்கு வாக்களிக்க மாட்டோம். இனி எந்த தேர்தலும் திராவிட திரைப்பட கட்சிகளைச் சேர்ந்த நாய்களுக்கு வாக்களிக்காமல் நமது ஓட்டை நம்மவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த மாபெரும் தலைவராக உருவெடுத்துக் கொண்டிருக்கும் அருமை நண்பர், எனது பாலிய சிநேகிதர் அவர்களுக்காக என்னை என் வாழ்நாளில் அர்ப்பணித்துக் கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் ஒருமுறை சொல்லுகிறேன், எனது தோளில் இருக்கும் துண்டை அவருக்கு அர்ப்பணிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.